இது வரைக்கும் முடிச்சிட்டோமா? இப்போ நம்ம இது வந்து ஓத போகிறோம். இது என்னது? ஹுருஃபே முஸ்தாலியா. அந்த 7ல் ஒன்று. இது சொன்னோமா? இதுவும் ஒன்று, இதுவும் ஒன்று. இரண்டுமே வந்து அந்த 7 லெட்டர்ஸில், அந்த 7 எழுத்துக்களில் இந்த ரெண்டுமே வந்து வருது ஹுருஃபே முஸ்தாலியா. அதனால் இந்த ரெண்டுமே வந்து தடிமனாக தான் ஓதப்பட வேண்டிய ஒன்று. கை து கை து கை து கை து கு தி கு தி கு தி. இது என்னென்னா இது ஹுருஃபே முஸ்தாலியா கிடையாது. இது மட்டும்தான் ஹுருஃபே முஸ்தாலியா. ரெண்டு புள்ளி வச்ச காஃப் மட்டும்தான் ஹுருஃபே முஸ்தாலியா. இந்த நார்மல் காஃப் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா கிடையாது. ஷார்ட்ஸ் பாருங்கள், புரியும். இது வந்து கொஞ்சம் இக்கு அந்த க சவுண்டு பின்னாடி வரணும்னு சொன்னோமா? கை து கு தி கு நார்மல் தி லி வா ஹு வ ஹு வ ஹி மு ஹி மு ஹி மு ம ஹு ம ஹு ம ஹு. நம்ம என்ன சொன்னோம்? ட்ரை பண்ணுங்க, ஓதுங்க, நேச்சுரலாக காட்டுங்க. ஆர்டிஃபிஷியலாக எனக்கு வரல, ஆனால் நான் என்னோடய செல்ஃபை ஃபோர்ஸ் பண்ணுறேன், இப்படி எந்த ஹசரத்மார்களும் ஓதுறது கிடையாது. உங்களுடைய குரல்களை கொண்டு குரானை அழகுபடுத்துங்க. அது மட்டும்தான் வந்து ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. ப்ளஸ் தஜ்வீதோட ஒழுங்காக ஓதணும். இது வந்து நான் வந்து அப்படியே பர்ஃபெக்டாக ஓதுறதுக்காக நான் வந்து அப்படியே சிரமப்படுறேன், அதெல்லாம் வேண்டாம். நேச்சுரலாக ஓதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்கிறதும் தப்பு தான். ட்ரை பண்ணுங்கள். அதனால் ஆர்டிஃபிஷியலாக வேணாம், நேச்சுரலாக ஓதுங்க. ம ஹூ ம ஹூ தி ஹ தி ஹ தி ஹ ஹ தி ஹ தி ஹ தி லி து லி து லி து ல ஹி ல ஹி ல ஹி அ ஹ அ ஹ அ ஹ. அலிஃப்க்கு நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கறதுல இந்த ஹாக்கு மட்டும் தான் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம், சரிங்களா? தடிமனாக அஹ கி யூ. இது வந்து நிறைய பேர் ஊ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஊ கிடையாது. யூ பேஷ் யா, யா பேஷ் யூ, கி யூ கி யூ கி யூ. இது வந்து காஃப் தனி, யா தனி, புரியுதுங்களா? இரு வேறு வேறு எழுத்துக்கள். இது வரைக்கும் காஃப், இதுக்கப்புறம் யா. கி யூ கி யூ ய கு ய கு. இந்த பெண்டு வந்து தா, தாக்கான அடையாளம் மேலே இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? கீழே பார்க்கணும். தாக்கான அடையாளம் கீழே இருக்குது. கீழே இருந்தால் ஜேர் சொன்னோமா? தி யா தி யா. இந்த பெண்டு என்ன? ஒரு புள்ளி தான் இருக்குது. ஒரு புள்ளி மேலே இருந்தால் நூன். நூனுக்கான அடையாளம் மேலேயே இருக்குது. அப்போனா நம்ம வந்து கீழே பார்க்க வேண்டியது இல்லை. ந என்ன சொன்னோம்? இது ஊவா யூவா சொல்லுங்கள். யா பேஷ் யூ சொன்னோமா? ந யூ ந யூ ந ஊ கிடையாது, யூ ந you. Practice பண்ணிகிட்டே இருங்க. லாங் வீடியோஸும் வருது, ஷார்ட்ஸ் வீடியோஸும் வருது இன்ஷா அல்லாஹ்.